கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடைய பொது பலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பற்றி பொது பலன் பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது எல்லாமே பொது பலன், கோச்சாரம் பிரகாரம் தான் சொல்கிறோம். சுய ஜாதகத்துக்கும் கோச்சாரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ என்னம்மா நீங்கள் இப்படி சொன்னீங்களே அப்படின்றது கமெண்ட் போடாதீங்க, பொது பலன் தான் சொல்கிறேன் நான். அடுத்த வருடம் வரக்கூடிய வருடம் வந்து நான் மற்றவங்கள மாதிரி ஆஹா ஓஹோன்லாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் மாட்ரேட்டாக தான் போகும். நிறைய மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், மன நிம்மதி இல்லாமல் நிறைய கண்ணீருடன் நிறைய சில விஷயம்லாம் நம்ம பார்க்கும்போது மனமும் சரி நமக்கு மன ரீதியாக நிறைய வருத்தங்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் அமையும். காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி ஆகுது. குரு வந்து வருட பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அவருடைய உச்ச வீடான கடகத்துக்கு வராரு. அது ஒன்று. ரெண்டாவது மீனத்தில் சனி பகவான் இருக்காங்க. ஆண்டோட இறுதியில் நமக்கு ராகு கேது பயிற்சி இருக்குது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சியும் வந்து ஆண்டு இறுதியாக இருந்தாலும் நமக்கு அக்டோபர் மாதத்துலேருந்து ஒரு சின்ன சலசலப்பு கொடுக்கும். அதாவது இயற்கை சீற்றத்துக்காக ஏற்படக்கூடிய சலசலப்பு கொடுக்கும். இப்போது பொது பலன் நம்ம சொல்ல பேச வந்திருக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுனா குருவோட கேது சேரும்போது ஆன்மீக தளத்தில் நிறைய இடர்பாடுகள் வரும். இப்போ நமக்கு திருவண்ணாமலையில் சில பிரச்சனைலாம் வந்ததில் அந்த மாதிரி பெரிய ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஆன்மீக தளத்தில் சில இடர்பாடுகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கெல்லாம் கூட்டம் கூடுது, அதுக்கப்புறம் ட்ரெயின் விபத்து, சீற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். வைரஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும், ஏதாவது புது புது நோய்கள். ஆனால் எல்லாமே பெருசாக வராது, வரும், கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கும்பல் கும்பலாக ஏதாவது ஒரு இடத்துல உயிரிழப்பு நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ கூட ரீசெண்ட் டேஸில் இந்த வருடம் பார்த்திங்கன்னா டிச இது டெல்லியில் ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு. அந்த மாதிரி எந்த இடம் எப்படி நடக்கும்ன்றதை சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் பொதுவாக நாட்டில் கொஞ்சம் மன வருத்தத்தையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்குது. என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பயமாக இருக்கே அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாரோடையும் அவங்கவங்களோடைய கடவுளை பிரார்த்தனை பண்ணும்போது இதற்கான ஒரு விடையும் நம்ம பெற முடியும். எல்லாரும் கவனமாக இருங்கன்னு தான் சொல்ல வரோம். எல்லாரும் கூடுற இடத்துல போய் கூடாதீங்க. இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று எல்லாரும் போய் கிரிவலம் போகாதீங்க. உங்களுக்கு எந்த டைம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி போங்க. சில இடத்துக்கு கும்பல் கும்பலாக போகாதீங்க, சில இடத்துக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்கன்னு தான் சொல்ல வரோம். ரொம்ப மழை பெய்யுது அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கும்போது, மலை சார்ந்த இடத்துலலாம் நிலச்சரிவெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் மழை இருக்கும்போது அவாய்ட் பண்ணிக்கோங்க போகிறது எல்லாமே. நம்மளால் என்னெல்லாம் தவிர்த்துக்க முடியுமோ அதை தவிர்த்துக்கலாம்ல, அதுக்கு தான் நான் சொன்னது. அதே மாதிரி நிறைய இந்த மதம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பொது பலன், இது பொதுவாக சொல்லக்கூடிய பலன். இப்படி தான் இருக்குன்றதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. இந்த டிசம்பர் மாதம் ராகு கேது பயிற்சி வரும்போது நமக்கு முன்னாடியே இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே சில சலசலப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா கேது பகவான் வந்து சிம்மத்திலிருந்து திரும்ப கடகத்துக்கு வருவார். அப்போது குருவோடு கேது இருக்கும்போதும் நமக்கு இந்த ஆன்மீக ரீதியான இது, அப்புறம் குருமார்கள், இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க அவங்க, அதே மாதிரி நம்மளுடைய நாட்டோடைய பொலிட்டிஷியன்ஸ் கொஞ்சம் பெரியவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது இடையூறு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பொது பலன். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பொது பலனையும் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கான பொது பலன். இப்போது மேஷ ராசிக்கு குரு பகவானோடைய பயிற்சியும் ராகு கேதுவோட பயிற்சியும் நல்லாவே இருக்குது. அவங்க கடந்த இரண்டு இரண்டரை வருடம் மூன்று வருடமாக நிறைய இடையூறுகளை சந்திச்சாங்க. நிறைய முன்னேற்றத்தில் வந்து பின்னாடி பட் போயிருப்பாங்க. அவங்க சொல்ல முடியாத கஷ்டம். இந்த ஒரு மேஷ ராசிக்காரங்களை கூப்பிட்டு என்ன ஆச்சின்னு நீங்கள் கேட்ட உடனே ஓன்னு உட்காந்து அழுவாங்க பார்த்தீங்களா, அது யாருன்னா மேஷராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க போட்ட ஒவ்வொரு முயற்சியுமே அவ்வளோ அவங்களுக்கு நல்ல வெற்றி போகிற மாதிரி இருக்கும். தபான்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே விழுந்த மாதிரி ஒரு பின்னடைவு சந்திச்சிருப்பாங்க. அதுலேருந்தெல்லாம் இந்த மேஷராசிக்காரங்க அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் விடாமுயற்சி வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க அடி வாங்கினாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பொருளாதாரம் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நாலாவது இடத்துக்கு குரு வர்றதுனால, இப்போ மூணில் குரு இருந்தார். இந்த மூணில் குரு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக நிறைய விஷயத்த முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த முயற்சியெல்லாம் வெற்றி கிடச்சிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்காது. அதில் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஒரு தேக்கம், தாமதம், தடை எல்லாமே கொடுத்துருக்கோம். அது எல்லாமே அடுத்த வருடம் அவங்களுக்கு எதெல்லாம் முயற்சி பண்ணாங்களோ, விதை போட்டிருப்பாங்களோ அந்த விதை எல்லாமே இப்போ முளைக்க ஆரம்பிச்சிருக்கும், அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். இதுதான் வந்து மேஷராசிக்கான பலனாக இருக்குது. அதே மாதிரி அவங்க எவ்வளோ பேர் எக்ஸாம்ஸ் எழுதி ரிசல்ட்டுக்கு என்னடா கிடைக்கலன்னு அவங்க எல்லாருமே, ஏன்னா மேஷத்துலேருந்து நாலில் குரு பகவான் வர்றதுனால மேல் மேல் படிப்புக்காக படிக்கிறாங்க பார்த்தீங்களா, உயர் படிப்புக்கு, அவங்க எல்லாருக்குமே ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். அவங்க எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா அவங்களுடைய உடலில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். அவங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். அதே மாதிரி யார்கிட்டயும் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவங்க கிட்ட பேசும்போது வார்த்தை கவனம் முக்கியமாக கவனம் தேவை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குல்ல, பாட்டன் சொத்து, அம்மாவுடைய சொத்து, இந்த மாதிரி அப்பா சொத்தெல்லாம், அதெல்லாமே இழுபறியில் இருந்தது எல்லாமே இப்போ கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வாய்ப்புன்றதை விட முடியறதுக்கு முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்னே சொல்லலாம். அதே மாதிரி வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு எல்லாமே இப்போ நேரம் அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அவங்க ஞாபகம் வச்சுக்கணும், நமக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு, ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் அப்படின்றத மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். எது பண்ணாலும் அகலக்கால் வைக்காமல் நம்ம கையில் என்ன இருக்கோ அதை விட கொஞ்சம் வேணால் கடன் வாங்கிக்கலாமே தவிர ரொம்ப அகலக்கால் வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மாட்டிப்பாங்க. ஏன்னா விரய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். விரயம் தானே நமக்கு வந்து நல்லது தானே, நம்ம ஏதாவது சுப விரயம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பண்ணி மாட்டிக்காதீங்க. சுப விரயம் அப்புறம் இருக்கிற பணமும் மொத்தமாக போன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, யாருக்கும் சூரிட்டி கொடுக்காதீங்க, முன் முன்பின் தெரியாதவங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி வீடு வாங்குறீங்கன்னா டாக்குமெண்டேஷன் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடியதாக இருக்கும். இல்லை அசால்ட்டாக ஏதாவது பண்ண போனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து பம்பாக போய் முடியும். ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் இருக்கும்போது இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம், அதாவது ஜூனுக்கு அப்புறமும் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன், அதாவது பன்னெண்டு மாதத்தில் ஜான்வரியிலேருந்து ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய காலகட்டம் சுமாராக இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் உங்கள் காலகட்டம் நல்லாவே இருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை வ தரம் வந்து மேலோங்கிறத நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வாய்ப்பு இருக்கிறப்போ ஜான்வரி பிப்ரவரிக்கு அப்புறமே நீங்கள் போயிட்டு ஒரு முறை அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கான மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கப்புறம் நீங்கள் இங்கே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாடும் நீங்கள் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நீங்கள் போய் எடுத்துக்கும் போதும் நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி சென்னையில் இருக்கிறவங்க காளிகம்பா கோவில்லையும் வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்போ நம்ம ரிஷபராசியை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசி கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து தொழில், வேலை, வளர்ச்சி, அப்புறம் வந்து பொருளாதாரம், இதில் எல்லாத்துலேயுமே வளர்ச்சி இருக்கக்கூடிய ஆண்டாக அமையுது. போன வருஷம் நீங்கள் என்னக்கெல்லாம் எவ்வளோலாம் சஃபர் ஆனீங்களோ அதுலேருந்தெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். ஆனால் உங்களுடைய வாயை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும் போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதுலேயும் பர்டிகுலராக உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் அனுசரித்து போகும்போது உங்களுடைய எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை நீங்கள் ஸ்மூத்தாக, அதாவது நிம்மதியாக வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சியும் வெற்றியாகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி இன்டெப்த்து அந்த வேலை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பண்ணால் நமக்கு சரியாகுமான்றதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு போன வருடத்தை விட இந்த வருடம் தொழிலோடைய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் தொழில் சரியாக அமையல, தொழில் சரியாக இல்லைன்னவங்க இந்த வருடம் உங்களுக்கு தொழில் நல்லாவே முன்னேற்றம் இருக்கும். அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார மாற்றம் இன்னும் நல்லாவே இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த இஎன்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது காது மூக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக அதுக்கான டெஸ்ட்டு, அதுக்கான மாத்திரைகளை நீங்கள் ஒழுங்காக எடுத்துக்கும் போது உங்களுக்கு அதுலேருந்து ஒரு விடுபடை கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், அதாவது அண்ணன் தம்பி அவங்க கிட்டலாம் வந்து வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். வாக்குவாதம் பண்ணிங்கன்னா அது பிரச்சனையில் பஞ்சாயத்தில் போய் முடிச்சிடும். அதனால் அதில் கொஞ்சம் கவனம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக அதுக்கான உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு வருடமாக நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அதற்கான தீர்வு எல்லாமே கிடைச்சிடும். நீங்கள் வந்து வழிபாட்டு முறைன்னு பார்க்கும்போது பெருமாள் வழிபாடு, பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதுவும் பர்டிகுலராக புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் அந்த ஓரை அறிந்து நீங்கள் வழிபாடு எடுத்துக்கும் போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு கூடுமான அளவு இரு எழுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக அமையுது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுடைய பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதில் மூணு நட்சத்திரம் நமக்கு இருக்குது. என்ன? மிருகஷீடம் அண்ட் திருவாதிரை அண்ட் புனர்பூசம் இருக்குது. இதில் மிதுக மிதுன ராசிக்காரங்க கடந்த ஆண்டு முழுவதுமே குரு என்னதான் ஜென்மத்தில் இருந்தாலும் ஆஹா ஓஹோன்னு சிலர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்கன்னா தான் சொல்லி தெரியும், என்னடா அப்படின்ற மாதிரி நீ கேட்டீங்கன்னா ஓன்னு அழுதுருவேன் வடிவேலு ஒரு கதை சொல்கிற மாதிரி அவங்க ஓன்னு உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஜென்ம குரு நல்லது பண்ணவே மாட்டார். அதுலேயும் இந்த ஜென்ம குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா மனசை செல்லரிக்கிற மாதிரி செல்லரிக்க வச்சுருவார். மனசையும் புத்தியையும் சொசைட்டினால், அதாவது குருனாலே சொசைட்டி, ஸோ வெளியில் இருக்கக்கூடிய மக்களால் அவங்க ரொம்ப துன்பப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கிற மாதிரியே எல்லாமே இருக்கும். அதாவது பிளேட்டில் இருக்குமா, அவங்களால எடுத்து எதுவுமே சாப்பிட்டுக்க முடியாதான். அந்த மாதிரி ஒரு நிலமை, கையெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்க மாதிரி ஒரு நிலமைன்றது தான் மிதுன ராசிக்காரங்களுடைய நிலமை. அதுலேயும் பர்டிகுலராக இந்த தொழில் சார்ந்த இதில் இருக்காங்க, பிஸ்னஸில் இருக்கவங்க, வேலையில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு நல்ல வேலையால் அமையலை, எனக்கு ஒரு நல்ல வேலை அமையலை, வேலை அமைஞ்சாலும் அதற்கான ஊதியம் அமையலைன்றது தான் அவங்களோட பெரிய ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலும் அது தொடர்கதையாக தான் அவங்களுக்கு இருக்கும். வேலை ரீதியாக அவங்க கொஞ்சம் ரொம்ப கவனம் இருக்கணும். ஒரு வேலையை விடுறோம் அப்படின்னா அந்த இன்னொரு வேலையை அவங்க வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அந்த வேலை நமக்கு செட் ஆகுமான்னு ஒன்றுத்துக்கு பத்து முறை யோசிச்சுட்டு அதை பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒரு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலை ஆட்கள் கிட்ட நம்ம வேலை வாங்கும் போதும் வார்த்தையில் கவனம் வச்சுட்டு நம்ம பண்ணும்போதும் அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும். இல்லை அப்படின்னா கஷ்டப்பட போது நஷ்டப்பட போது நீங்களே தான் இருக்க போகிறீங்க, வெளியிலேருந்து யாரும் வரமாட்டாங்க. ஸோ இதில் ரொம்ப கவனம் வேணும்.
முடிஞ்ச அளவு மற்றபடி கா கல்யாணம், காதல் இது எல்லாமே உங்களுக்கு கை கூடும். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, இந்த நைன்டிஸ் கிட்ஸு, இந்த மாதிரி டூ தௌசண்ட் கிட்ஸு, இவங்க யாருக்கும் கல்யாணம் ஆகாமல் நீண்ட நாள் காதலில் இருந்தவங்க எல்லாருக்குமே கல்யாண வாழ்க்கை ரொம்பவே ஸ்மூத்தாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும், அமைதியாகவும் இருக்கும். அதே மாதிரி பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் வேணாம். நான் திரும்ப எல்லா ராசிக்காரங்களும் சொல்லக்கூடிய விஷயமே அதுதான். பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் இல்லாமல் போகும்போது அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களும் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களும் ரொம்பவே கவனம் இருக்கணும். ஏன்னா மிருகசீடம் நட்சத்திரம் பாதி வந்து ரிஷபத்துலேயும் இருக்குது, பாதி வந்து மிதுனத்துலேயும் இருக்குது. இருந்தாலும் செவ்வாய் வந்து ஓரளவுக்கு புதன் செவ்வாய் ஆப்போசிட்டாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போயிடுவாங்க. ஆனால் புதன் ராகு வந்து நம்ம கம்யூனிகேஷனில் கை வச்சிரும், நம்ம பேசுகிற விதம் கம்யூனிகேஷனில் கை வச்சிரும். அதே மாதிரி புதன் குருவும் நமக்கு வந்து சில இடத்துல சொசைட்டியில் பிரச்சனை கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனத்தோட செயல்பாடு பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். நிதானம் வேணும். நேச்சுரலாக மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா நிதானம் வேணும். எந்த முடிவும் கோவத்தில் எடுக்காதீங்க, அவசரத்தில் எடுக்காதீங்க, பின்விளைவை சந்திப்போம். பேக் ஃபயர் நமக்கு தான் வரும். அதனால் அதில் கொஞ்சம் கவனம் இருக்கிறது ரொம்பவே நமக்கு நல்பலன் கொடுக்கும். சித்தர் வழிபாடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரோட வழிபாடு எடுத்துக்கோங்க, நரசிம்மரோட வழிபாடு எடுத்துக்கோங்க. இதை பண்ணும்போது நமக்கு ஒரு இந்த இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல மாற்றம் இருக்கும். ஜூன் இரண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு வீட்டுக்குள்ளே எந்த காற்று வெளிச்சம் இல்லாமல் உங்களை பூட்டி வச்ச மாதிரி ஒரு இறுக்கத்தோடு இருக்கீங்க. ஜூன் இரண்டாம் தேதிக்கு மேலே அந்த இறுக்கம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஆனாலும் வேலையில் வேலை வேலை ஆட்கள்கிட்டையும் வேலையிலையும் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. இதுதான் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கான பலனாக சொல்லப்படுது. நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.